தமிழகத்தில் பெய்த திடீர் மழையின் காரணமாக தஞ்சை மாவட்டத்திலெல்லாம் மானாவாரி பயிர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நெல், பயிர், உளுந்து, பருத்தி போன்றவைகள் பாதிக்கப்பட்டிருப்பதால் விவசாயிகளுக்கு தகுந்த நிவாரணத்தை அரசு வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். கர்நாடகத்தில் தண்ணீர் இருப்பு பகுதியிலே மழை கடுமையாக பெய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் உடனடியாக கர்நாடக அரசு காவிரி டெல்டாவுக்கு கொடுக்கக்கூடிய தண்ணீரை தாமதமில்லாமல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் விவசாயிகளுடைய உடனடி வேண்டுகோளாக இருக்கிறது. அதனை தாமதமில்லாமல் உடனடியாக கர்நாடக அரசு கொடுக்க வேண்டும். கூட்டணிகள் அரசியலை தாண்டி தமிழக அரசு உடனடியாக வற்புறுத்தி தண்ணீரை காங்கிரஸ் தலைமையிலான கர்நாடக அரசிடமிருந்து பெற்றுத்தர வேண்டும். அதே போல கேரளாவில் அணை கட்டுவது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். தமிழக முதல்வருடைய கடிதம் போதாது. உடனடியாக தமிழகத்தினுடைய முதல்வருடைய முக்கிய பிரதிநிதிகள், அமைச்சர்கள் கேரளாவுக்கு சென்று அங்கே முதல்வரை சந்தித்து அணை கட்டுவதற்கான முயற்சிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். கூட்டணி அரசியலை தாண்டி விவசாயிகளுடைய பிரச்சனை பெரும் பிரச்சனை என்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். மத்தியிலே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வாய்ப்பு ஒவ்வொரு தேர்தல் வாக்குப்பதிவுக்கு பிறகும் பிரகாசமாக இருக்கிறது. தேவைக்கேற்றவாறு மிக அதிக இடங்களிலே வெற்றி பெறக்கூடிய நல்ல சூழலை இந்திய மக்கள் பிரதமர் மோடி தலைமையிலே மீண்டும் ஏற்படுத்துவார்கள்.